Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டு கறிக்குழம்பு சுவையிலேயே முட்டை குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமான ஒரு குழம்பு. இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் நம்ம வதக்கி அரைக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நல்லா ரெண்டு கையளவு சின்ன வெங்காயம் வந்து உரிச்சிட்டு நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஒரு வதக்கு வதக்குனதுக்கு அப்புறமா பத்து போல் பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ரெண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக வந்து கல்பாசி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் அப்படியே எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, நம்ம மசாலா தூளும் போடுவோம், இருந்தாலும் மூணுலேருந்து நாலு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி, ரெண்டையும் நம்ம நல்லா அலசிட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. இதோட நாலு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கப்புறமா அதே மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பத்த தேங்காவை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. வாங்க குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம கடாயை வச்சுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. இது வந்து சாப்பிட்றதுக்கு கறி குழம்பு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எண்ணெய் காயட்டும். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரைச்சும் சேர்த்துருக்கோம், இந்த மாதிரி கட் பண்ணியும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு நாலு பல்ல வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு கொத்து சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கணும். இதுக்கப்புறமா வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கறி மசாலா அரை ஸ்பூன், கரம் மசாலா வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலால எல்லாமே சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அப்படியே லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டும் சேர்த்துடலாம். இதுலேயே தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம அலசி வீத்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி வச்ச தண்ணி தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு வந்து குழம்பு வந்து நம்ம வச்சுருக்கோம். இது கொதித்த பிறகு நம்மளுக்கு இட்லி தோசை சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரிக்கு வேணாம், கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்ம இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் உப்பு காரம் எல்லாமே வந்து சரி பார்த்துக்கோங்க. குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டையை வந்து வேக வச்சு மேலே லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து நாலு எடுத்துருக்கோம், உங்களுக்கு எத்தனை வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா வந்து ஒரு கிளறி கிளறி விட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா சூப்பராக குழம்பு கொதிஞ்சிருச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கறி குழம்பு சுவையில் முட்டை குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.